வணக்கம். இந்த விரிவான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ஒரு ம், ஒரு ஜென் கதைய கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஓ, ஜென் கதையா? சுவாரஸ்யமா இருக்குமே.
ஆமா, ஜென் குரு யாகுசான் அப்புறம் ஆளுநர் ரிகோ, இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நடந்த ஒரு சந்திப்பு பத்தி.
சரி.
இது பார்க்க சாதாரணமா தெரியலாம், ஆனா இதுக்குள்ள வந்து டாவோ அல்லது அந்த பேருண்மைன்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா ஆமா.
அதை நேரடியா அனுபவிக்கிறதோட முக்கியத்துவம் பத்தி சில ஆழமான விஷயங்கள் இருக்கு.
ஓஹோ.
நாம இதுக்கு ஆதாரமா எடுத்திருக்கிறது வந்து பேரின்பத்தின் நேரடி வழின்னு ஒரு புத்தகம்.
சரி.
அதிலிருந்து ஒரு பகுதி. இதுல அந்த கதையும் இருக்கு, ஓஷோவோட விளக்க உரையும் இருக்கு.
ம், ஓஷோவோட பார்வையா? அப்போ நிச்சயம் வித்தியாசமா இருக்கும்.
ஆமா, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த கதையை வச்சு நேரடி அனுபவம்னா என்ன, நாம ஏன் பெரும்பாலும் கேள்விப்பட்டதை நம்புறோம், அப்புறம் ஓஷோவோட பார்வையில சமூகம், மதம் பத்தி சில ம், கொஞ்சம் கடுமையான விமர்சனங்கள் கூட இருக்கு.
சரிதானே. ஓ, அப்படியா?
அதையும் பார்த்துட்டு கடைசியா நம்ம அகத்தேடலோட முக்கியத்துவம் என்ன, இதையெல்லாம் கொஞ்சம் பேசி பார்க்கலாம் தான்.
அருமை. சரி, கதைக்குள்ள போலாமா?
கண்டிப்பா. முதல்ல கதையை சுருக்கமா சொல்றேன். ஹோஷோ பகுதியோட ஆளுநர் ரீகோ பெரிய கன்ஃபூசிய அறிஞர்.
ம்.
அவருக்கு ஜென் குரு யாகுசான் மேல ரொம்ப மரியாதை.
சரி.
அதனால அவரை நேர்ல சந்திக்க போறார்.
ஓகே.
ஆனா யாகுசானோட அறைக்கு போனா குரு ஒரு சூத்திரத்தை பயங்கர கான்சென்ட்ரேஷனோட படிச்சிட்டு இருக்கார்.
ம், ஆழ்ந்து போயிருக்கார்.
ஆமா, ரிகோ வந்தது கூட அவருக்கு தெரியல. கொஞ்ச நேரம் பாக்குறார் ரிகோ. பொறுமை போயிடுச்சு.
ம், நமக்கெல்லாம் ஆகுற மாதிரி.
ஆமா, உடனே உங்க முகத்தை பாக்குறத விட உங்க பேரை கேட்கறதே மேல் போல இருக்கே அப்படின்னு கொஞ்சம் கோவமா சொல்லிட்டு கிளம்ப பாக்குறாரு.
அடடா!
அப்பதான் யாகுசான் நிமிர்ந்து கேட்கிறார், ஏன் காதை மதிக்கிறீங்க, கண்ணை தாழ்வா பாக்குறீங்கன்னு.
ஆஹா, இதுதான் கேள்வியா?
ஆமா, ரிகோக்கு உடனே ஷாக் ஆயிடுச்சு. தப்பு பண்ணிட்டோமேன்னு தோணுது. மன்னிப்பு கேட்டுட்டு, சரி டாவோனா என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறார்.
ம், முக்கியமான கேள்வி.
யாகுசான் உடனே கையால மேலும் கீழும் செய்கை காட்டுறார். புரியுதான்னு கேக்குறார்.
வெறும் செய்கைதானா?
ஆமா, ரிகோ புரியலன்னு ஒத்துக்கிறார்.
சரி.
அப்போ யாகுசான் கொஞ்சம் சத்தமா சொல்றார், மேகங்கள் வானில் உள்ளன, தண்ணீர் கிணற்றில் உள்ளது.
மேகங்கள் வானில், தண்ணீர் கிணற்றில்.
ஆமா, இத கேட்ட உடனே ரிகோக்குள்ள ஏதோ ஒரு ஸ்பார்க், ஞானம் வந்த மாதிரி ஆயிடுது. பேரானந்தம் அடைஞ்சு குருவை வணங்கி ஒரு கவிதையும் எழுதி தர்றார். இதுதான் கதை.
வாவ், சிம்பிளா இருக்கானா ஆழமா இருக்கு. அந்த யாகுசான் கேட்ட கேள்வி, ஏன் காத மதிக்கிறீர்கள், கண்ண தாழ்வா பார்க்கிறீர்கள், இதுலதான் விஷயமே இருக்க போல.
ஆமா, எனக்கும் அதுதான் தோணுச்சு. அது என்ன அர்த்தம்?
நாம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா தெரியும். நம்மள பல பேரு, ஆக்சுவலா பெரும்பான்மையான பேர் அப்படிதானே?
எப்படி?
நாம நேரடியா பாக்குறத விட மத்தவங்க சொல்றத, கேள்விப்படுறத, அதாவது வதந்திகள், செய்திகள், ஏன் பரம்பரையா வர்ற நம்பிக்கைகள், இது எல்லாத்தையும் தானே ஜாஸ்தியா நம்புறோம்.
ஆமா, அது உண்மைதான்.
ஓஷோ மூலத்துல சொல்ற மாதிரி நம்ம அனுபவங்கள்ல கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் கண் வழியா வர்றது.
ம்.
மத்த எல்லா புலன்களும் சேர்த்து வெறும் இருபது சதவீதம் தான். ஆனா நாம அந்த இருபது சதவீதத்துக்கு, குறிப்பா காதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறோம்.
சரி.
யாகுசான் என்ன சொல்ல வர்றாருன்னா, ரிகோ வந்தப்போ யாகுசான் அந்த சூத்திரத்துல அப்படியே ஒன்றி போயிருந்தாரே.
ஆமா.
அந்த நேரடி காட்சிய, யாகுசானோட அந்த முழுமையான ஈடுபாட்டை ரிக்கோ உண்மையா கவனிச்சிருந்தா அதுவே ஒரு பெரிய பாடமா இருந்திருக்கும்.
ஓஹோ.
ஆனா ரிக்கோ மனசுல என்ன இருந்துச்சு? யாகுசான் மேல ஏற்கனவே கேட்டிருந்த மரியாதை, பெரிய எதிர்பார்ப்பு, இதெல்லாம் இருந்துச்சு.
ஆமா, அந்த முன்முடிவுகள் அவர் கண்ணால பார்த்த அந்த நேரடி உண்மையை மறைச்சிடுச்சு. அவர் கேட்டதை வச்சு பார்க்கிறத சரியா புரிஞ்சுக்கல.
இது ரொம்ப ஆழமா இருக்கே.
ஆமா, ஓஷோ இன்னும் சொல்றார், புத்தரோட போதனைகள் கூட நான் இவ்வாறு கேட்டேன் அப்படின்னு தான் ஆரம்பிக்குதுன்னு.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அது கேட்டவரோட நேர்மையை காட்டுது. ஆனா அதே சமயம் அது நேரடி அனுபவம் இல்லைங்கிறதையும் சொல்லுது இல்லையா?
நிச்சயமா. கேட்டது வேற, அனுபவிக்கிறது வேற.
கரெக்ட். கேட்டது, கண்டது, அனுபவிச்சது மூணும் வேற வேற தளங்கள்.
அப்போ அந்த நேரடி அனுபவம் தான் முக்கியம். சரி, ரிகோ கேட்ட அந்த கேள்வி டாவோன்னா என்ன?
ம்.
அதுக்கு யாகுசான் செஞ்ச அந்த சைகை, அப்புறம் அந்த மேகங்கள் வானில், தண்ணீர் கிணற்றில், இதுக்கு என்ன அர்த்தம்? ரொம்ப சிம்பிளா இருக்கே. பார்க்க சிம்பிளா இருந்தாலும் அதுக்குள்ளதான் பெரிய ரகசியமே இருக்கு. யாகுசான் என்ன சொல்றார்? மேகங்கள் வானில் இருக்கு, தண்ணீர் கிணத்துல இருக்கு.
ஆமா.
அதாவது எல்லாம் அதனதன் இடத்துல அதனதன் இயல்போட சரியா இருக்கு.
ஓ.
பிரபஞ்சம் இயல்பா தானா சரியா இயங்கிட்டு இருக்கு. நீங்க எதையும் மாத்தவோ சரி செய்யவோ போராடவும் தேவையில்ல.
அட, இது நல்லா இருக்கே.
ஆமா, இந்த பேருண்மையை அறிய பெரிய தத்துவமோ பயிற்சியோ தேவையில்ல. வெறும் கவனித்தல், ஒரு சாட்சியா இருக்கிறது, விட்னஸிங், அது போதும்.
வாவ்.
இந்த புரிதல் வந்த உடனே ரிகோக்கு அந்த ஞானம், அந்த ஆனந்தம் கிடைச்சது. ஏன்னா நாம எப்பவுமே எதையாவது சரி செய்ய மாத்த முயற்சி பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா?
ஆமா ஆமா, இது மனசுக்கு இதமா இருக்கே. எல்லாம் சரியா இருக்குன்னு ஏத்துக்கிட்டா போதும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அப்படிதான். ஆனா
ஆனா என்ன ஆனா?
இது ஒரு தனி மனித அனுபவம், ஒரு ஜென் பார்வை. ஆனா ஓஷோவோட பார்வையில நம்ம சமூகத்துல இதுக்கு எதிரா சில பெரிய சக்திகள் வேலை செய்யுதுன்னு சொல்றார்.
ஓ, அப்படியா? என்ன சக்திகள் அது?
ஆமா, யாகுசான் சொன்ன இன்ன எல்லாம் சரியா இருக்குன்ற பார்வைக்கு நேரெதிரா ஓஷோ எங்க பாக்குறாருன்னா, சமூகத்துல ஆதிக்கம் செலுத்துற ரெண்டு பெரிய அமைப்புகள்ல.
ரெண்டு அமைப்புகளா? என்ன அது?
ம் மதங்கள், அப்புறம் ராணுவம்.
மதங்களும் ராணுவமா? இது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கே.
ஆமா, இது ஓஷோவோட ஒரு தீவிரமான விமர்சனம். அவர் பார்வையில இந்த ரெண்டுமே வாழ்வை மறுக்கிற சக்திகள், லைஃப் நிகேட்டிங்.
வாழ்வை மறுக்கிறதா? எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
சொல்றேன்.
பல மதங்கள் என்ன பண்ணுது? இந்த உலக வாழ்க்கை ஒரு மாயை, இது தற்காலிகம், இங்க கஷ்டப்பட்டா செத்ததுக்கு அப்புறம் சொர்க்கம் கிடைக்கும்னு ஆசை காட்டுது இல்லையா?
ஆமா, நிறைய மதங்கள்ல இது இருக்கு.
இதனால என்ன ஆகுது? இந்த நிகழ்கால வாழ்க்கை, இங்க இருக்கிற சந்தோஷம், அழகு, இது மேல இருக்கிற கவனம் குறைஞ்சிடுதுன்னு ஓஷோ நினைக்கிறாரு.
சரி, ராணுவம்?
ராணுவம் அதோட வேலையே போர், அழிவு, மரணம், இதுக்கு தயார் பண்றது தானே.
ஆமா.
அப்போ ஒண்ணு வந்து மரணத்துக்கு அப்புறம் இருக்கிற வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிகழ்காலத்தை மறுக்குது. இன்னொன்னு நேரடியாவே மரணத்தை நோக்கி போகுது.
ம், புரியுது.
இந்த ரெண்டும் ஏதோ ஒரு மறைமுகமான ஒப்பந்தத்தோட இயங்குற மாதிரி இருக்குன்னு ஓஷோ பாக்குறார். அவரோட கருத்துப்படி மதங்கள் வந்து அன்பு, சிரிப்பு, கொண்டாட்டம் மாதிரி நம்மோட இயல்பான உணர்வுகள் மேல ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்துது.
குற்ற உணர்வா?
ஆமா. இதனால மனிதன் தன்னோட இயல்பான ஆனந்தத்தை இழந்துடுறான். கார்ல் மார்க்ஸ் சொன்ன மாதிரி மதங்கள் மக்களுக்கு அப்பீன் மாதிரி ஒரு மயக்க நிலையில வச்சு உண்மையான பிரச்சனைகள்ல இருந்து திசை திருப்புதுன்னு ஓஷோ மூலத்துல சொல்றார்.
ஓஷோவோட பார்வை ரொம்ப கடுமையா இருக்கே.
ஆமா, இது அவரோட பார்வை. நாம இத அப்படியே ஏத்துக்கணுமா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு புரிஞ்சுக்கிறது முக்கியம்.
சரி, அவர் இந்த நிறுவனங்களோட சக்தி பத்தியும் பேசுறாரு இல்லையா?
கோ அல்லது மரணத்துக்கு பின்னால இருக்கிறதா சொல்லப்படுற விஷயத்துக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. இதனால மனுஷனோட கொண்டாட்ட உணர்வு அடிபடுது. இதுதான் அவரோட வாதம்.
சரி, மதங்களை பத்தி பேசிட்டோம். ஆனா ஓஷோ நாத்திகர்களையும் விட்டு வைக்கலையே. கடவுள் இல்லைன்னு சொல்றவங்கள பத்தியும் பேசுறாரே.
ஆமா ஆமா நாத்திகம் பத்தியும் ஓஷோ ஒரு கருத்து சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாத்திகங்கிறது ஆத்திகத்தோட ஒரு நிழல் மாதிரி தான்.
நிழல் மாதிரியா?
ஆமா, ஆத்திகம் கடவுள் இருக்கிறார்னு நம்புது, நாத்திகம் கடவுள் இல்லன்னு நம்புது. கடைசில பார்த்தா ரெண்டுமே நம்பிக்கை தானே.
ஆமா, அதுவும் ஒரு வகை நம்பிக்கை தான்.
உண்மையிலேயே கடவுள் இல்லன்னா அப்புறம் எதுக்கு இல்ல இல்லன்னு ஒரு கொள்கையா பிடிச்சிட்டு தொங்கணும்? இல்லாத உன்னை பத்தி எதுக்கு இவ்ளோ அலட்டிக்கணும்?
ம், இது ஒரு நல்ல கேள்வி.
அதனால நாத்திகர் சங்கம்னு சொல்றதை விட அறியாமைவாதிகள் சங்கம், அதாவது அக்னாஸ்டிக் சொசைட்டின்னு சொல்றதுதான் சரிங்கிறார் ஓஷோ.
அக்னாஸ்டிக்னா?
அக்னாஸ்டிக்னா எனக்கு தெரியாதுன்னு நேர்மையா ஒத்துக்கிட்டு உண்மைய தேடுறவங்க. அவங்க நம்புறதில்ல, தேடுறாங்க. ஓஷோ என்ன சொல்றாருன்னா, ஆத்திகரோ நாத்திகரோ ரெண்டு பேருமே உண்மையில சந்தோஷமா இல்ல. ஏன்னா ரெண்டு பேரும் நம்பிக்கையில வாழ்றாங்க.
அப்போ யாரு சந்தோஷமா இருக்கா?
அறிஞ்சவங்க, உண்மைய அறிஞ்சவங்க நம்புறதில்ல. அவங்க வெறுமனே அறிகிறார்கள். நாம சூரியன் இருக்குன்னு நம்புறோமா? இல்லையே.
இல்ல, தெரியும்.
ஆமா, சூரியன் இருக்குன்னு நமக்கு தெரியும், நாம அறிகிறோம். அது மாதிரிதான்.
அப்போ இந்த வாழ்வை மறுக்கிற சக்திகள் வெறும் நம்பிக்கைகள். இதுக்கெல்லாம் பதிலா ஓஷோ சொல்ற தீர்வு என்ன?
தீர்வு ரொம்ப நேரடியானது. வாழ்வ மறுக்கிறதுக்கு பதிலா வாழ்வ முழுசா ஏத்துக்கிட்டு உறுதி செய்யணும். Life affirmation.
லைஃப் அஃபர்மேஷன் எப்படின்னா?
அன்பு, சிரிப்பு, கொண்டாட்டம், படைப்பாற்றல், இதுதான் வழிங்கிறாரு. ஒரு பாட்டு கேக்குறது, டான்ஸ் ஆடுறது, ஒரு செடி வளர்க்கறது, சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட வாழ்வை கொண்டாடணும்.
சரி.
ஆனா இது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்றாரு.
அது என்ன?
நமக்குள்ளேயே இருக்கிற அந்த புத்த தன்மைய, அந்த விழிப்புணர்வு நிலைய கண்டுபிடிக்கிறது. நம்மளோட உண்மையான இயல்ப உணர்றது.
அது எப்படின்னா தியானம் மூலமாவா?
ஆமா, தியானம், சாட்சியா இருத்தல், விட்னஸிங், அது மூலமாதான்.
இந்த சாட்சியா இருக்கிறதுங்கிறத இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? சும்மா பாக்குறது தானா அது?
நல்ல கேள்வி. சும்மா பாக்குறதில்ல. உங்க எண்ணங்கள், உங்க உணர்ச்சிகள், சுத்தி நடக்கிற விஷயங்கள் எது வந்தாலும் போனாலும் அதை எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம, இது சரின்னு இது தப்புன்னு சொல்லாம, விருப்பு வெறுப்பு இல்லாம அப்படியே கவனிக்கிறது.
ஓ.
ஒரு நாடகத்தை ஆடியன்ஸ்ல இருந்து பாக்குற மாதிரி, அந்த கேரக்டரோட நீங்க ஒண்ணி போகாம, ஆனா என்ன நடக்குதுன்னு முழுசா கவனிப்பீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அது மாதிரி. இப்படி கவனிக்க ஆரம்பிக்கும்போது நீங்க உங்க எண்ணங்களோ உணர்ச்சிகளோ இல்ல, அதுக்கு பின்னாடி இருக்கிற வெறும் கவனிக்கிற ஒரு சாட்சிங்கிற உணர்வு வரும். இதுதான் அக விடுதலைக்கு முதல் படி.
இது கொஞ்சம் பயிற்சி தேவைப்படும் போல இருக்கே.
நிச்சயமா. ஆனா ஓஷோ இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றார், இந்த அகத்தேடல்ங்கிறது வெறும் உங்க தனிப்பட்ட விடுதலைக்கு மட்டும் இல்ல, இது இந்த பூமிக்கே பாதுகாப்புங்கிறார்.
வேற எதுக்கு? பூமிக்கா? எப்படின்னு சொல்றீங்க?
ஏன்னா இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பிரபஞ்சத்துல உயிர் இருக்கிற, உணர்வு நிலை வளர்ந்திருக்கிற ஒரே இடம் இந்த பூமி தான். இங்கேதான் புத்தர்கள், கிருஷ்ணர்கள் மாதிரி ஞானிகள் தோன்றியிருக்காங்க.
சரி.
ஆனா அவர் சொன்ன அந்த வாழ்வை மறுக்கிற சக்திகள், மதங்களும் இராணுவமும் இந்த அற்புதத்தையே அழிக்க தயாரா இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு எச்சரிக்கிறார்.
ம்.
அதனால நீங்க தியானம் பண்றது உங்க விழிப்புணர்வை அதிகமாக்குறது. அது இந்த பூமியோட பாதுகாப்புக்கும் ஒரு வகையில பங்களிக்குதுன்னு அவர் சொல்றார்.
இது ஒரு முற்றிலும் புதிய கோணம். சரி, கடைசியா ஒரு விஷயம். அந்த யாகுசான் மேலும் கீழும் கையை காட்டினாரே, அதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குன்னு சொன்னீங்களே, கிடைநிலை, செங்குத்துன்னு.
ஆமா.
அது என்ன?
ஆமா, அது ஒரு முக்கியமான குறியீடு. ஓஷோ என்ன சொல்றாருன்னா, நாம பொதுவா கிடைநிலையில ஹாரிசான்டலா வாழ்றோம்.
ஹாரிசான்டல்னா?
காலத்தோட நேர்கோட்ல, பிறப்பு, வாழ்க்கை, இறப்பு, நேற்று, இன்று, நாளை. இது மனசோட பாதை, டைம்ல பயணிக்கிறோம்.
சரி.
ஆனா தியானம்ங்கிறது செங்குத்து நிலைக்கான பயணம், வெர்டிக்கல். அது காலத்துக்குள்ள போறதில்ல, காலமற்ற தன்மைக்குள்ள, டைம்லெஸ்னஸ்குள்ள போறது. மனசு இல்லாத நிலைக்குள்ள, நோ மைண்ட் ஸ்டேட்டுக்குள்ள போறது.
ஓ.
யாகுசான் மேலும் கீழும் காட்டினது அந்த வெர்டிக்கல் பரிமாணத்தை தான். அதுதான் உண்மையின் பாதை. இயேசுவோட சிலுவை கூட இந்த ரெண்டு கோடுகளோட சந்திப்பு தானே?
ஆமா.
கிடைமட்ட கோடு நம்ம உலக வாழ்க்கை, செங்குத்து கோடு அந்த தெய்வீக நிலை. ரெண்டும் சந்திக்கிற புள்ளிதான் இங்க, இப்போ, இந்த கணம்.
தியானத்துல நாம அந்த மையத்துக்கு போறோம்.
அப்போ ரிகோ மேகங்கள் வானில் தண்ணீர் கிணற்றில்னு கேட்டதும் ஒரு கணம் அந்த செங்குத்து நிலைக்குள்ள போயிட்டாருன்னு சொல்லலாமா?
பிரமாதமா சொன்னீங்க. அதுதான் நடந்திருக்கணும். அந்த சிம்பிளான வார்த்தைகள் அந்த கணத்துல ரிகோவ மனசோட கிடைநிலை ஓட்டத்துல இருந்து அந்த செங்குத்தான விழிப்புணர்வுக்கு ஒரு உலுக்கு உலுக்கி இருக்கலாம். அதனாலதான் அந்த திடீர் ஞானம், அந்த பேரானந்தம்.
வாவ்.
ஆஹா, இவ்ளோ நேரம் நாம பேசுனதுல இருந்து முக்கியமா எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குன்னா அது நேரடி அனுபவத்தோட சக்தி தான்.
சரி.
யாகுசான் சொன்ன மாதிரி மேகங்கள் வானில் உள்ளன, தண்ணீர் கிணற்றில் உள்ளது, எல்லாம் அதனதன் இயல்புல அதனதன் இடத்துல சரியா இருக்கு. இத புரிஞ்சுக்க பெரிய தத்துவம் எல்லாம் தேவையில்லை. வெறும் திறந்த மனசோட முன்முடிவு இல்லாம பாக்குற ஒரு பார்வை போதும்.
அருமை.
இப்போ இத கேட்டுட்டு இருக்கிற நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க எத்தனை விஷயங்களை உங்க சொந்த அனுபவத்துல உங்க கண்ணால பார்த்து உணர்றீங்க?
ஹம்.
அல படிச்சதால, கேள்விப்பட்டதால அப்படியே நம்புறீங்க. ஒருவேளை ஒரே ஒரு நாள் நீங்க பாக்குற, கேக்குற, உணர்ற ஒவ்வொன்னையும் எந்த ஜட்ஜ்மெண்ட்டுமே இல்லாம, இது பிடிச்சிருக்கு இது பிடிக்கலன்னு சொல்லாம, ஒரு குழந்தை முதல் முறையா உலகத்தை பாக்குற மாதிரி, அல்லது யாகுசான் அந்த சூத்திரத்தை பார்த்த மாதிரி முழுமையா ஒரு சாட்சியா இருந்து கவனிக்க முயற்சி பண்ணா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
உங்களை சுத்தி இருக்கிற உலகம், ஏன் நீங்களே கூட உங்களுக்கு வேற மாதிரி தெரிய ஆரம்பிக்கலாம். இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
நிச்சயமா இந்த ஆழமான அலசல் உங்களுக்கும் எங்களுக்கும் பல புதிய சிந்தனைகளை தந்திருக்கு.
நன்றி.
அடுத்த முறை வேறொரு தலைப்போட சந்திக்கலாம். நன்றி.